ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது 1 4 7 10 கேந்திர ஸ்தானத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 10ஆம் பாகமான தனுசு ராசின்னு பதிவாகும். தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங்கே உங்களோட தசாபதி நாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீன ராசிக்காரர் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் இந்த பாவக ரீதியாக அந்த சனி திசை சனி புத்தியானது உங்களுக்கு பலன் 100% உங்களுக்கு பலன் சிறப்பான பலன் உங்களுக்கு அமையும். இந்த எத்தனை கூடிய திசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா இது 11 கூடியவன் 12 கூடியவன் தசா புத்தி ஆகும். ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சனி திசையோட கால அளவு உங்களுக்கு 19 ஆண்டு வரை செயல்பாட்டில் இருக்குங்க. அது சனி புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சனி திசையில் புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னா 3 வருடமும் 3 நாட்கள் வரைக்கும் செயல்பட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வர 10ஆம் பாகமான தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? மூலம் 1ஆம் மாதம், 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். பூராடம் 1ஆம் மாதம், 2ஆம் மாதம், 3ஆம், 4ஆம் மாதம் இருக்கும். உத்திராடம் 1ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூலம் சாரத்தில் உங்களோட தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் வந்து தசாபதிநாதன் என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 10 சம்மந்தப்படுது. மூலங்கிறது கேது. அப்போ 10 சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ 11 12 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழிலில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா முடக்கடி வருமானம் கட்டாயம் முடக்கடி வருங்க. ஓகேங்களா? அப்போ முடக்கடி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு முடக்கடிகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட லாபம், நம்மளுடைய கனவுகள் இது அனைத்தையும் பார்த்தீங்கன்னா முடக்கடி ஆகும். பார்த்தீங்கன்னா பெருசாக நடக்கிற மாதிரி இருக்கும், அது அப்படியே முடக்கடி ஆகி போயிருங்க. அப்போ நம்மளோட விரயம், அப்போ விரயம்னா பார்த்தீங்கன்னாக்கா சுப விரயம்னா முடக்கடி ஆயிருங்க. அசுப விரயம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே நடந்துகிட்டு இருக்கும். அப்போ தூரத்தை பயணம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெட்டதுக்கு போவோம், நல்ல விஷயமா நம்ம போக முடியாது. ஓகேங்களா? இப்போ ஒரு காரியம் ஆகி போச்சு, ஒருத்தர் மோட்சம் அடைஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம பயணம் வீண் செலவு பண்ணிட்டு போவோம். ஓகேங்களா? அது வீண் செலவு கிடையாது, தேவையான செலவு தான். இல்லை அதுக்கெல்லாம் விடும். ஆனால் அது முக்கியமாக நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறது வாழ்வாதாரத்துக்கு உண்டான பயணத்துக்கு கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு மாற்றி மாற்றி நம்ம பாயிண்ட்டை கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்து பூராடம் சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சனீஸ்வரவாக இருந்து பயணிச்சு என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ பூராடங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர நட்சத்திரம். அப்போ 10ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 8 3 சம்மந்தப்பட்டு 11 12 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு திடீர்னு விரயம், திடீர்னு பயணம், இந்த மாதிரி அமைப்புகள் நம்மளுக்கு கட்டாயமாக நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் மனைவிக்கிடையே நம்மளுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திடீர் திடீர்னு ஒரு மாற்றமும், திடீர் திடீர்னு ஒரு இடமாற்றமும், இதெல்லாம் திடீர் ஒரு சரிவுகளும் நம்மளுக்கு ஏற்படுத்தக்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. தொழில் விஷயத்திலும் சரி, பேரு புகழ் பட்டப்படிப்பு விஷயத்திலும் சரி, நம்ம உஷாராக சூதனமாக இருப்பது மிகவும் கால சிறந்ததுங்க. அப்போ இது இளைய சகோதரி விஷயத்தில், மாமனார் விஷயத்தில், ஒரு தகவல் தொடர்பில், ஒரு ஃபோன் வச்சிருக்கிற அமைப்பில், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உஷாராக சூதனமாக இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட உடம்பு மேலே, நம்மளோட ஆயுள் மேலே, நம்மளோட ஆரோக்கியத்து மேலே நம்ம எப்பயுமே ஒரு கவனத்தை ஒரு ஈர்ப்பு வச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ இல்லைன்னா உங்களுக்கு நம்ம விரயமும் செலவும் பயணமும் நம்ம எப்படி வேணாலும் கொடுக்குமானா கொடுக்கும். அதே நம்ம பெற லாபத்தில் ஒரு விரயம். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் பண்ணவங்களுக்கு அது கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதரிங்கிட்ட. ஓகேங்களா? அப்போ பெரிய முதலீடு போட்ட தொடர்புல வச்சுக்கிறோமா, அது அவங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன ஒரு முடக்கடி, சின்ன சின்ன விரயம், செலவு இல்லை, இடமாற்றம். அப்போ ஊரு விட்டு ஊர், இடம் விட்டு இடம் பண்ணும்போது, மாவட்டத்து மாவட்டம், மாநிலம் டு மாநிலம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே ஒரு சுகமாக இருக்குங்க. இந்த மாதிரி தசாபதி இந்த மாதிரி சாரத்துலேருந்து தசாபதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உஷாரா சூதனமாக இந்த இதுக்கு உண்டான கையாண்டோம்னா நம்ம தபசி வார் ஷேப். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் என்ன இருக்குதுங்க? உத்திராடம் சாரம் இல்லைங்களா? அப்போ உத்திராடம் சாரம் சூரியனோட சாரம். இதுக்கு இந்த லக்கணத்துக்கு 6 கோடியோட சாரம் சூரியனோட சாரம். ஓகேங்களா? அப்போ 10 சம்மந்தப்படுதுங்க, 6 சம்மந்தப்படுது. அப்போ 11 12 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தொழில் விஷயமா கடன் வாங்குறது, அரசாங்கம் லோன் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நடக்குமா, கண்டிப்பாக நடக்குங்க. ஓகேங்களா? அதுலேயும் பார்த்து உஷாராக சூதானமாக வாங்கணும். கண்ணா பின்னான்னு வாங்கிடக்கூடாது. அது தனிப்பட்ட கடன் வாங்குவோமா, தனிப்பட்ட கடன் பார்க்க அது கிடைக்கிறது வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வந்து ஆட்கள் போட்டு வேலை செய்யக்கூடிய வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்க தான் கிடைக்கும். எல்லாத்துக்கும் உஷாராக சூதனமாக இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தாய் மாமன் சப்போர்ட்டு, ஒரு வளர்ப்பு தாய் சப்போர்ட்டு இருந்தாலும் நல்லது தான். இருந்தாலும் ஒரு நாசுக்கு கரெக்டாக இருந்துக்கணும். மொத்தத்தில் இத்தனைக்கும் நம்மளுக்கு விரயம், பயணம், செலவு, இதெல்லாம் தொழில் சார்ந்த விரயம், செலவு, பயணம், படிப்பு பட்டப்படிப்பு சார்ந்த விரயம், செலவு, பயணம், இது அத்தனை தர்ம கர்ம பண்ணக்கூடிய செலவு, பயணம், இது எல்லாம் பார்த்து ஒரு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு நம்மளுக்கு கொஞ்சம் வந்துகிட்டே இருக்குங்க. அப்போ ஒரு மனைவி விஷயத்தில் ஒரு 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 போக்குவரத்து விஷயத்தில் நம்ம எல்லாமே பார்த்து உஷாராக சூதனமாக இருந்தோம்னாக்கா அனைத்திலும் கொஞ்சம் தப்பிச்சு வரலாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். இது போல் பயணிச்சு பாருங்க, சிறப்புடன் வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA Astro. நன்றி, வணக்கம்.